ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கு புதுசாக ஒரு அக்கா வந்திருக்காங்க. அவங்க யாருன்னு கொஞ்சம் நீங்கள் பாருங்கள். அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்களோட நேம் என்னன்னா ரெஜினா மோத்வானி. அவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்த உடனே மயங்கி விழுந்துருவீங்க. அவங்க யாருன்னு இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என் கூட சேர்ந்து நீங்களும் உங்ககிட்ட பேசலாம் வாங்க. ஹாய், இவங்க தான் அந்த அக்கா, ரெஜினா மோத்வானி அக்கா.
నాదృతాని నాదృతాని నీదు మహిమలనునే నాదృతాని నాదృ నాదృతాని నాదృతాని నీదు మహిమలనునే నాదృతాని నాదృ.
எல்லாரும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் உலக அழகியா. நல்லா பாருங்க அக்கா. நீங்க போட்டிருக்கிற நைட்டி ரொம்ப அழகா இருக்குதுக்கா.
ஏன்னா எங்க ஏரியால நான் தான் ரொம்ப அழகு.
அப்படியாக்கா?
இந்த நைட்டியை போட்டப்பதான் நான் அழகே ஆனேன். ஆ ஆ
ரொம்ப அழகா இருக்கீங்கக்கா. என்னை விட நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. இந்த நைட்டியை போட்டா பிறகு நீங்க பெண்ணா உணர்றீங்களா அல்லது ஆணாக உணர்றீங்களா சொல்லுங்க நீங்க.
நான் பெண்ணாவே மாறிட்டேன்.
ஐயோ, ரொம்ப அழகா இருக்கீங்கக்கா.
ஏன்னா எங்க ஏரியாவிலே நான் தான் அழகி.
ம், அப்படியா?
என்னை மீறி தண்ணி கூட எவ்வளவு தூக்கி வந்தைய அவளை பைப்புல வச்சு நசுக்கு நசுக்கு நசுக்கிடுவேன். நான் தான் எடுப்பேன்.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
ஆ
பயங்கரமா இருக்குக்கா. உங்களை
ஏய், ரொம்ப சைட்டு அடிக்காதடா, அழகுல மயங்கிறத.
யார் மயங்குறா பாப்போம். எந்த கடையிலக்கா அந்த ட்ரெஸ் எடுத்தீங்க? எந்த கடையில எடுத்தீங்க?
ஜவுளி கடையில.
இது கடி ஜோக்கா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா?
இல்ல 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திருப்பூர்ல உள்ள ஜவுளி கடையில எடுத்தேன்.
ம், அப்படியாக்கா?
அங்க ஒரு மாமா எனக்கு ஆசையா போட்டு விட்டார்.
அதான்
அவர் யாகமாவே போட்டுட்டார்.
எருக்கஞ்செடியோரம்
போட்டு வேற விட்டாங்களா? முடியலடா சாமி.
எறும்பு கடிக்க அப்பப்ப அந்த நைட்டி போட்டேன். இப்பதான் நல்லா இருக்கு. இந்த நைட்டில அப்படியே குஷ்பு மாதிரி இருக்கானா, நயன்தாரா மாதிரி இருக்கானா,
ம் ம்
இந்த மாதிரி ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கையை ஆசைப்பட்டு ஏத்துக்கணும்.
இல்லைன்னா திரிஷா மாதிரி இருக்கானா?
திரிஷா இல்லைன்னா திவ்யா.
திரிஷா கிடைக்கலன்னா திவ்யா.
ஆனா வேற மாதிரி யாரும் சொல்லிடுறாங்க.
ம்
நல்லா இருப்பேன். என் அழகை கொஞ்சம் ரசிச்சு அப்படியே கவிதை எழுதி வைரமுத்து சார் மாதிரி ஒரு நல்லதா சொல்லுங்க.
ம் நல்லதா சொல்றாங்களா இல்லைன்னா யாரும் வாந்தி எடுக்கிறாங்களா தெரியல. பாப்போம்க்கா.
போடுறா பாட்டா.
నవ్రతాని నవ్రతాని నీదు మహిమలనునే నవ్రతాని నవ్ర నవ్రతాని నవ్రతాని నీదు మహిమలనునే నవ్రతాని నవ్ర
எனக்கு வெக்கமா வெக்கமாவே இருக்கு.
கொஞ்சமாவா நிறையவா?
நிறைய இருக்கு.
யார பார்த்து?
அந்த அந்த பையன் என்னை பார்த்துட்டே இருக்கான்.
சுச்சு
குரு குரு குருன்னு பாக்குறா,
அந்த பையன் என்னைய பார்த்துக்கிட்டே இருக்கான்.
சுச்சு. அது யார் தம்பி பாக்குறது இந்த அக்காவை?
ஒரு மாதிரி சிரிக்கிறா,
ஏ கண்ணடிக்கான் கண்ணடிக்கான். ஆ நடிச்சிருக்கேன்.
குட்டாச்சி அழகா வேற தெரியறா.
அங்க இருந்து பிளைன் கிஸ் குடுக்குறான் போலுக்குக்கா உனக்கு.
அப்புறம் கொடு. என்ன ஏன் பாக்குறா? லூசு கேசு புடிச்சு போச்சா அவளுக்கு?
சரி ஓகே. அக்கா அக்காவுக்கு அடுத்த ப்ரோக்ராம் இருக்குதான். ஏரியால போய் தண்ணி எடுக்கணுமா, அதனால ரொம்ப டென்ஷனா இருக்காப்ல.
ஏன்னா எங்க ஏரியாலேயே நான் தான் தண்ணி எடுப்பேன்,
தண்ணி எடுப்பீங்களா இல்ல அடிப்பீங்களா?
அடிப்பேன்.
அடிப்பீங்களா?
ஆமா, குடிக்கிறது இல்ல, அந்த தண்ணி இல்ல, இந்த பச்சை தண்ணி.
ம் ம் அப்படி சொல்லுங்க, எதா இருந்தாலும் தெளிவா சொல்லுங்க.
ஆமா, நான் தான் அடிப்பேன். பைப்புல தண்ணி வந்தா நான் தான் மொதல் பிடிப்பேன். அப்படி எவ்வளவு வந்தான்னு வச்சுக்கோ, குடத்தை கொண்டே மண்டையில இடி தள்ளி விட்டுருவேன்.
ஓடத்துல ஜோலி முடிச்சிருங்கக்கா.
சரி நான் வாரேன், தண்ணி வருது, தண்ணியை பிடிக்கணும்ல, நல்ல தண்ணி இல்லை இல்ல.
ம் ம்
நீங்க வீடியோவே பார்த்துருந்தீங்கன்னா எப்படி தண்ணி வருது, தண்ணியை பிடிங்க, தண்ணியை பிடிங்க, டாஸ்மார்க் தண்ணியை போட்டுறாதீங்க.
ஓகேக்கா. ம்
அது
నవ్రతాని నవ్రతాని నీదు మహిమలనునే
ஓகேக்கா, பாய்க்கா.
டாட்டா.
నవ్రతాని నవ్ర నవ్రతాని నవ్రతాని నీదు.
பாய்.